மகளிர் அணியினர் அடிமைகள் போன்று நடத்தப்படுகின்றனர். நிற்க வைத்து தான் பேசுகின்றனர். அமரக்கூட வைப்பது இல்லை. மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு சிறிய ஒப்பந்த பணிகளையாவது ஒதுக்க வேண்டும் என்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில மகளிர் அணி இணைச் செயலாளர் குமரி விஜயகுமார் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிற மாவட்ட திமுக செயலாளர்கள் மகளிர் அணியினரை அடிமை போல் நடத்துவர். உட்கார கூட வைக்காமல் நிற்க வைப்பர். ஆனால் இந்த மாவட்டத்தில் அப்படி இல்லை என்றும் சிறிது சுணக்கம் உள்ளது. மகளிருக்கு சிறிய ஒப்பந்த பணிகளையாவது வழங்க மாவட்ட செயலாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணி கூட்டத்தில் மாநில திமுக மகளிர் அணி இணைச் செயலாளர் குமரி விஜயகுமார் பேச்சு. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணி கலந்தாய்வு கூட்டம் கவரப்பேட்டையில் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திமுக மகளிர் அணி மாநில இணை செயலாளரான குமரி விஜயகுமார், மாநில பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா உள்ளிட்ட திமுக மகளிரணி நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்முடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டிஜே கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய மகளிர் அணி மாநில இணை செயலாளர் குமரி விஜயகுமார், சில இடங்களில் திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் பெண்களை அமரக்கூட விடமாட்டார்கள் என்றும் நிற்க வைப்பார்கள், அடிமை மாதிரி நடத்துவார்கள், அவர்களிடம் தான் சண்டை கூட போட்டுள்ளதாகவும், ஆனால் அந்த நிலை திருவள்ளுவர் கிழக்கு மாவட்டத்தில் இல்லை என்றும் அதே நேரத்தில் சிறிது சுணக்கம் மட்டுமே உள்ளது. அதாவது பெண்களுக்கு ஒப்பந்த பணிகளை ஒதுக்கீடு செய்ய முன்வர கட்சி முன்வர வேண்டும் என்றும் சிறிய அளவிலான ஒப்பந்த பணிகளையாவது மகளிருக்கு மாவட்டச் செயலாளர் ஒதுக்க வேண்டும் என பேசினார். மேலும் நடிகை குஷ்புவை இந்திக்காரி இட்லிக்காரி என்றும் அவரது 1000 ரூபாய் குறித்த உரிமைத்தொகை கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திமுக மகளிர் அணியினர் பெண்களின் வாட்ஸ்அப் குழுக்களில் மகளிர் உரிமை தொகையை பிச்சைக்காசு என கூறிய குஷ்புவிற்கு பிச்சைக்காசாக இருக்கலாம். ஆனால் பெண்களுக்கு அது உரிமை தொகை என்று கூறியவர் வருகிற 2026 தேர்தலில் 234 தொகுதிகளில் 200 இடங்களை திமுக வெற்றி பெறுவதற்கு சவாலாக எடுத்துக்கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் என கூறினார். மாவட்டச் செயலாளர் எம்எல்ஏ டிஜே கோவிந்தராஜனிடம் ஒப்பந்த பணிகளை பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்ததுடன் திமுக மகளிர் அணியினரை மற்ற மாவட்ட செயலாளர்கள் நிற்க வைத்து அடிமை போல் நடத்துவதாக பேசி பரபரப்பு ஏற்படுத்தினார்.
சில இடத்துல மாவட்ட செயலர் பக்கத்துல நிக்க முடியாது, நிக்கவே வச்சுப்பாங்க, உட்கார விட மாட்டாங்க. எனக்கு வருத்தமா இருக்கும். நான் சண்டை போட்டிருக்கேன் மாவட்ட செயலாளர்கிட்ட, ஏங்க பெண்களுக்கு மரியாதை கொடுங்க, நம்ம சுயமரியாதை பத்தி பேசுறோம். நிக்க வைப்பாங்க, அவ பாட்டு நிக்கணும் அடிமை மாதிரி. இவங்க எப்ப அப்படி பார்த்தாங்கன்னா அப்படி இல்லையே, ரொம்ப நீங்க தானே சொன்னீங்க எங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, வேன் கொடுக்குறாங்க, இல்ல வேன் கொடுக்குறாங்க, அப்புறம் என்ன வேணும்? அவங்களுக்கு ஒரு சின்ன குறை என்னன்னா, அது யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு தெரியல யாருன்ட்டு. சில நேரங்கள்ல வந்து இந்த சின்ன சின்ன அந்த ஒன்றியத்துல ஏதாவது வேலைகள் இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கான்ட்ராக்ட் இருந்தா எங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கும் அது வந்து ஒரு நியாயமான விஷயம். பெருசா அவங்களால எடுத்து செய்ய முடியாது.
பேசுங்கம்மா. எல்லாரும்.